Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்கு, குழந்தைங்க வந்தாங்கன்னா ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா உடனே சாப்பிட்ற மாதிரி கிறிஸ்பியான ஒரு சிப்ஸு ரைஸ் ஃப்ளவரை வச்சு செய்யலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். அதோடையே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். நம்ம ஒரு கப் ரைஸ் மாவு தான் எடுத்து ரைஸ் ஃப்ளவர் தான் எடுத்து செய்ய போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் போதும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக இதோட கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பெருங்காயம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அதோட ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் இல்லைன்னா நெய் அல்லது எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போது ஒரு கப் ரைஸ் ஃப்ளவர் இதோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் ரைஸ் மாவு சேர்த்துக்கலாம். தண்ணி போகாத மாதிரி தான் தெரியும். நம்ம இப்போது மிக்சிங் பவுலில் போட்டு கொஞ்சம் ஆறினோடனே கலக்கும் போது தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து எடுத்துக்கலாம். ஏன்னா அதிகளவு தண்ணி சேர்த்தோம்னா எண்ணெய் நிறைய குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போது இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சிக்கலாம்.
இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருந்தால் போதும். இப்போ இதை நம்ம தேய்ச்சி சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுக்கலாம். பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கிட்டு இதை நம்ம மெல்லிசாக தேய்ச்சி சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுக்கலாம். தேய்க்க முடியலைன்னா கொஞ்சமாக அரிசி மாவு இதில் தெளிச்சுக்கிட்டு தேய்ச்சிக்கலாம். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அதில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் ரொம்ப மொத்தமாக இல்லாமல் ரொம்ப மெலிசாக இல்லாமல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். இதை திரும்பவும் நம்ம துண்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதையுமே இன்னும் சின்னதாக வேணும்னா குறுக்கில் கோடு போட்டிங்கன்னா முக்கோணம் முக்கோணமாக கிடைக்கும். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி இதை செஞ்சுக்கலாம். இப்போது கட் பண்ணதை ஒரு தட்டில் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் மொத்தம் இருந்தால் போதும். இதே மாதிரி மொத்தமும் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன், அதில் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
எண்ணெய் காய ஆரம்பிச்சிச்சு, நம்ம போட்டுக்கலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கப் அளவு மாவு தான் நான் எடுத்திருந்தேன். அதுக்கு எவ்வளவு கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா வெண்ணெய் வாசனையோட கிறிஸ்பியாக ஈவினிங் ஸ்நாக்கு குழந்தைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.